Hi friends, welcome to G D Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் மனைவி உயிரோடு இருக்கிறாங்க. முதல் மனைவியோடைய ஒப்புதலோட அவருடைய கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாமா, அதற்கான சட்டத்தில் இடம் உள்ளதா இல்லையா, அது மட்டும் இல்லாத இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு வர அந்த பெண்ணிற்கு அவருடைய கணவர் சொத்தில் உரிமை உள்ளதா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆன நிலையில் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் செக்கப் போகும்போது அந்த டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மனைவியானவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு குழந்தையை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாரு. அதற்கப்புறம் இந்த கணவன் மனைவி இருவரும் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ க குழந்தைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை மேற்கொண்டு வரும்பொழுது அந்த மனைவியானவங்களுக்கு நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேணும், எனக்கு ஒரு குழந்தை வேணும், ஸோ நீங்கள் second marriage பண்ணிக்கங்க, நான் வந்து எழுதி உங்களுக்கு சைன் போட்டு தரேன் என்று சொல்கிறாங்க. இவங்களுடைய marriage Hindu marriage act nineteen fifty five படி தான் நடந்திருக்கு. இந்த Hindu marriage act nineteen fifty five section five subclause ஒனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கணவனோ இல்லை மனைவியோ ஒரு திருமணமாகி வாழ்ந்து கொண்டு வந்திருக்க நிலையில் இரண்டாவது திருமணத்தில் விவாகரத்து பெறாத என்றாக முடியாது. அப்படி அவங்க அந்த ரெண்டாவது திருமணத்தில் நுழைஞ்சாங்கன்னா அந்த திருமணம் வாய்டு மேரேஜ்னு hindu marriage act செக்ஷன் லெவனில் வந்து கூறப்பட்டுள்ளது. அந்த கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறாரு. திருமணம் ஆகி சிறிது நாளில் அவர் இறந்துடுறாருன்ற பட்சத்தில் அந்த இரண்டாவதாக வந்த அவருடைய மனைவிக்கு அவருடைய சொத்தில் உரிமை உள்ளதானா கிடையாது. ஆனால் வந்து அவர்கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் கெயின் பண்ண முடியும். ஆனால் அவருடைய சொத்தில் அவருடைய ஓன் உழைப்பினால் வாங்கின சொத்தாக இருந்தாங்க மட்டும்தான் அவர் அந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து இவங்க மெயின்டெனன்ஸ் கோர முடியும். இதுவே அவருடைய ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா அந்த இரண்டாவது ம மனைவிக்கு அந்த ப்ராப்பர்ட்டியில் மெயின்டெனன்ஸ் கேட்கறதுக்கான ரைட்ஸ் கிடையாது. இதுவே அந்த இரண்டாவது திருமணம் பண்ண பெண்ணிற்கு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைகளுக்கு அவருடைய அப்பாவுடைய சொத்தில் பங்கு கேட்கறதுக்கான உரிமைகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாவது திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, Hindu marriage act section sixteen பிரகாரம் அந்த சில்ட்ரன் எல்லாருமே வந்து லெஜிட்டிமேட் சில்ட்ரன் தான். பட்ட இதை நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு Bigamy. பைகாமினா தமிழில் இருதர மணம். அதாவது Hindu marriage act nineteen fifty five section five subclause ஒன்னின் படி அவங்க திருமணம் மேற்கொண்டிருக்காங்க. முதல் மனைவி ஒப்புதல் இல்லாத அவர் திருமணம் ரெண்டாவது திருமணம் பண்ணுறாருன்னா அவர் செக்ஷன் செவன்டீன் படி அது ஒரு குற்றம்தான். அந்த குற்றத்துக்கான தண்டனை ஐபிசி செக்ஷன் ஃபோர் நைன்டி ஃபோரில் சொ கூறப்பட்டுள்ளது. ஏழு வருஷம் வரைக்கும் அவருக்கு பனிஷ்மெண்ட்டுக்கு உண்டு. இதுவே அவங்கள திருமணம் பண்ணியிருக்கிற ரெண்டாவது மனைவிக்கு முதல் ஒய்ஃப் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்க டிவோர்ஸ் முறையாக வாங்கலைன்ற தெரிஞ்சும் அவங்க இரண்டாவதாக அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த அந்த செகண்ட் ஒய்ஃபுக்கும் I P C section one ninety five படி டென் இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு வாங்கி தரலாம். யார் வாங்கி தரலாம்னா முதல் ஒய்ஃபு வாங்கி தரலாம். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, keep supporting.